சோளம் வச்சு இவ்வளோ டேஸ்ட்டாக நீங்கள் இது வரைக்கும் செஞ்சு சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க. சோளத்துலேயே நிறைய வகைகள் இருக்குது. வெள்ளைச்சோளம், சிவப்பு சோளம், பழுப்பு நிறச்சோளம், இப்படி நிறைய சோள வகைகள் இருக்குது. இதில் இந்த வெள்ளைச்சோளத்தில் பார்த்திங்கன்னா நிறைய விட்டமின்ஸ் இருக்குது. நார்ச்சத்து அதிகப்படியாக இருக்குது, புரதச்சத்து அதுக்கு மேலே. அரிசியை விட பல மடங்கு சத்துக்கள் நிறைந்தது இந்த வெள்ளைச்சோளம். முன்னாடி காலத்தில் இருக்கவங்கெல்லாம் அதிக நாட்கள் உயிர் வாழ்கிறதுக்கு காரணமே இந்த வெள்ளைச்சோளம் தான். ஏன்னா அந்த காலத்துலலாம் அரிசி பயங்கர விலையில விற்றுட்டு இருந்தது, யாராலையும் அரிசி வாங்கவே முடியாது. இந்த வெள்ளைச்சோளத்தையே சாப்பாடாக ஆக்கி நம்ம சாப்பிட்ற அரிசி மாதிரி சாதமாக செஞ்சு சாப்பிட்டுக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ நாம் ஒன்றரை கப் அளவுக்கு வெள்ளைச்சோளம் எடுத்துக்கிறோங்க. இது வரைக்கும் மூட்டு வலி, இடுப்பு வலியால் கஷ்டப்படுறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு தடவையாவது செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வாரத்தில் ரெண்டு நாள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு வந்தாவே முதுகு வலி, இடுப்பு வலி இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்காது. எலும்புக்கு நல்ல வலுவு கொடுக்கும். இப்போது அரை கப் அளவுக்கு கருப்பு உளுந்து எடுத்துருக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் வெள்ளை உளுந்தும் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்துக்கக்கூடிய இந்த ரெண்டு பொருட்களையுமே புரோட்டீன் சத்து அதிகப்படியாக இருக்குதுங்க. அடுத்ததான் நம்ம சேர்த்துக்கக்கூடியது அரிசி தான். அரிசி கொஞ்சம் அளவில் நம்ம சேர்த்தா போதும். ஒரு ஸ்பூன் அல்லது ரெண்டு ஸ்பூன் அந்த அளவில் மட்டும் சேர்த்தா போதும். நான் இன்றைக்கி ரெண்டு ஸ்பூனுக்கு அரிசி சேர்த்துருக்கிறேன். இப்போ நம்ம தண்ணி விட்டு இது ரெண்டு முறை கழுவி எடுத்துக்கலாம். இதில் நிறைய அழுக்குகள் இருக்கும். நம்ம எடுத்துக்கக்கூடிய இந்த வெள்ளைச்சோளம் எல்லா மளிகை கடையிலையுமே கிடைக்குங்க. டெய்லி மூணு வேளையும் அரிசி சார்ந்த உணவுகளையே நம்ம எடுத்து சாப்பிட்றதுக்கு புரோட்டீன் சத்து, நார் சத்து, கால்சியம், மேக்னீசியம் இப்படி நிறைய சத்துக்கள் அடங்கியிருக்கக்கூடிய இதை வாரத்தில் மூணு நாளாவது நம்ம செஞ்சு சாப்பிடணும். அதே மாதிரி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைங்களும் இதை விரும்பி சாப்பிடுவாங்க. கொஞ்சம் கூட உங்களுக்கு வேஸ்ட் ஆகாமல் இருக்குங்க. இப்போ ரெண்டு மூணு முறை நல்லா கழுவி எடுத்துட்டு இதை கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். இது வந்து மினிமம் ஒரு மணி நேரமாவது நல்லா ஊறி கிடைக்கணும். நீங்கள் நாளைக்கு செய்ய போகிறீங்க அப்படிங்கிற ஒரு பிளான் இருக்குது அப்படின்னா இன்றைக்கி நைட்டே நீங்கள் ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா மறுநாள் காலையில் பார்க்கும்போது நல்லா சூப்பராக ஊறி போயிருக்கும். நான் இதை நைட்டு தாங்க ஊற வச்சுருந்தேன். காலையில் எடுத்து சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். நல்லா ஊறி போயிருக்கக்கூடியதை அப்படியே நம்ம மிக்சி ஜாரில் எடுத்து போட்டுக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் கிரைண்டர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி மிக்சி ஜாரில் தான் அரைச்சிக்கிறேன். நான் ஊற வச்சுருக்கக்கூடியது ஒரேடியாக அரைக்க முடியல, ரெண்டு பேட்சாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இப்போ நம்ம அரைக்கிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டாம். ரொம்ப தண்ணி சேர்த்தோன்னா நமக்கு நல்லா அரைஞ்சு கிடைக்காது. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிட்டு வாங்க. அப்போ தான் இந்த அளவுக்கு நல்ல பேஸ்ட்டாக அரைஞ்சு கிடைக்கும். சின்ன ஒரு கொரகொரப்பு தன்மை இருக்கும். நம்ம கையில் நசுக்கி பார்க்கும்போது நல்ல மாவு மாதிரி இருக்காது, சின்னதாக ஒரு கொரகொரப்பு தன்மை இருக்கும். அது நமக்கு சாரம் இல்லைங்க. இந்த மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாவே போதும். இப்போ நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். நான் முதல்ல அரைச்சதை இந்த பாத்திரத்தில் எடுத்து போட்டிருக்கேன். இப்போ நான் ரெண்டாவது ஒரு பேட்சை அரைச்சிட்டு வந்தேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம்.
இப்போ எல்லாத்தையும் இதில் சேர்த்தாச்சு. ஒரு சின்ன பீஸ் இஞ்சி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு கறிவேப்பிலைகள் நல்லா கழுவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகா, காரம் இல்லாத பச்சை மிளகாவை பார்த்து சேர்த்துக்கிறேன், அதையும் இதில் சேர்த்தாச்சு. ஒரே ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். இது செய்கிறது ரொம்ப ஈஸிங்க. நம்ம ஊற போடுற அந்த டைம் தான். நம்ம அரைச்சோமா செஞ்சோமான்னு டக்கு டக்குன்னு செஞ்சுட்டு போயிட்டே இருக்கலாம். அதே சமயத்தில் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய அளவில் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப சத்தான ஒரு உணவும் கூட. கேரட் இருந்தால் இந்த மாதிரி கொஞ்சம் துருவி போட்டுக்கோங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போது இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்தாச்சு. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிறேன். நம்ம இதை உடனடியாக பயன்படுத்த போகிறதால கொஞ்சம் தயிர் சேர்த்தான்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நீங்கள் மாவை உடனடியாக யூஸ் பண்ணாமல் ஒரு நாலஞ்சு மணி நேரம் கழித்து தான் யூஸ் பண்ணுறீங்க, இல்லை மறுநாள் தான் இந்த மாவை யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா தயிர் சேர்க்கவே தேவையில்லைங்க. நான் இந்த மாவை அரைச்ச உடனேயே அப்படியே பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டேன். அதனால் இதில் ரெண்டு ஸ்பூனுக்கு தயிர் சேர்த்துருக்குறேன். இப்போ நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நம்ம நல்லா கெட்டியாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும், ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். ஒரு கப் அளவு வறுத்த வேர்க்கடலை எடுத்து போட்டிருக்கிறேன். ஒரு சின்ன சைஸ் இந்த அளவுக்கு புளி எடுத்து சேர்த்துருக்குறேன். ஒரே ஒரு வெங்காயத்தில் கால்வாசி மட்டும் கட் பண்ணி இதில் சேர்த்துருக்குறேன். இப்போது தேங்காய் துண்டுகள் ஒரு நாலஞ்சு தேங்காய் துண்டுகள் கட் பண்ணி இதில் போட்டிருக்கிறேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகா சேர்த்துக்கிறேன். ரெண்டு மிளகா போட்டிருக்கிறேன். ரெண்டே ரெண்டு பூண்டு சேர்த்துக்கிறேங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா பத்து வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போது ஒரு முறை தண்ணி சேர்க்காம கொர கொரப்பாக அரைச்சிட்டு அதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த அளவுக்கு பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். இது இப்படியே நமக்கு இருக்கட்டும். இப்போ நம்ம அடுப்பில் ஒரு கல் காய வச்சிடலாம். இதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றினாலும் சரி, அல்லது நம்ம தோசை கல்லில் டெய்லி யூஸ் பண்ணக்கூடிய அந்த துணி வச்சு இந்த மாதிரி தொடச்சி எடுத்தாலும் சரி. இப்போ நான் துணி வச்சு ஃபுல்லாக தொடச்சி எடுத்துட்டேன். அதுக்கப்புறமா நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய இந்த மாவை அப்படியே இதில் எடுத்து ஊற்றிக்கலாம். டெய்லி இட்லியும் தோசையும் செஞ்சு சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி நம்ம அடிக்கடி செஞ்சு சாப்பிட்டு வர்றது ரொம்ப நல்லது. காலையில் நான் வந்து குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி சின்ன சின்ன தோசைகளாக சுட்டு எடுத்துட்டேன். இது வந்து இந்த மாதிரி ஊற்றிட்டு உடனே க்ளோஸ் பண்ணி விட்டுறணும். சாதாரண தோசை வேகிற மாதிரி இது உடனடியாக அப்படி பொரிஞ்சு வெந்து வந்துடாது. ஒரு நிமிஷம் நம்ம டைம் கொடுத்துக்கணும். நம்ம க்ளோஸ் பண்ணி விட்டோம் அப்படின்னா நல்லா பஃபியாக வரும் நமக்கு. இப்போ இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கலாம். சின்ன சின்ன தோசையாக போட்டிருக்கிறதுக்கு காரணமே பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு கொடுக்குறதால தான் நான் வந்து சின்ன சின்ன தோசையாக போட்டு எடுத்துக்கிட்டேன். நீங்கள் பெரிய சைஸில் கூட போட்டு எடுத்துக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இந்த தோசை நம்ம எடுக்கும்போது பாருங்கள், அது பார்த்தாலே தெரியுது எவ்வளோ சாஃப்டாக இருக்குது அப்படின்னு.
ரொம்ப மொர மொரன்னுலாம் இருக்காது. நம்ம பிச்சு பார்க்கும்போதே ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. நாம் இதில் அதிகப்படியான அரிசி எதுவுமே யூஸ் பண்ணவே இல்லைங்க. கொஞ்சம் தான் அரிசி போட்டிருக்கிறோம். அதுக்கே இவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போவுமே குழந்தைங்க ஸ்கூலுக்கு போனாங்கன்னா வீட்டுக்கு வந்த உடனே ஸ்நாக்ஸ் வேணும் ஸ்நாக்ஸ் வேணும்னு கேட்க ஆரம்பிச்சிடுவாங்க. அதனால் அவங்க போன உடனேயே நான் கல் சுட பண்ண வச்சுட்டேன். இந்த மாதிரி பணியார கல் இருந்தால் அதில் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நார்மலாக நம்ம தோசை செய்யும்போது அவ்வளோவா எண்ணெய் தேவைப்படாது. ஆனால் இந்த மாதிரி போடும்போது கொஞ்சம் எண்ணெய் நமக்கு எக்ஸ்ட்ரா தேவைப்படும். அதுக்கு தகுந்த மாதிரி டேஸ்ட்டும் செமையாக இருக்குங்க. இப்போ எல்லா மாவையும் இந்த மாதிரி ஊற்றிட்டு க்ளோஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த மாதிரி வெந்ததுக்கப்புறமா எல்லா பணியாரத்தையும் திருப்பி விட்டுக்கோங்க. இந்த மாவு கல்லில் அப்படியே ஒட்டிக்குமோ அல்லது வந்து ஒரு மாதிரி வள வளன்னு இருக்குமோ அப்படின்னு பயப்படவே தேவையில்லை. அந்த மாதிரி எதுவுமே ஆகாது. எல்லாருமே சாப்பிடக்கூடிய அளவில் ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இப்போ எல்லாத்தையும் திருப்பி போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நான் அப்படியே விட்டு வச்சுட்டேன். மறுபக்கமும் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா நம்ம ஒரு பாத்திரத்தில் எடுத்து மாற்றிக்கலாம். அவங்க ஸ்கூல் விட்டு வந்ததுக்கு அப்புறமா இதை அவங்களுக்கு எடுத்து கொடுத்ததும் அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. நிஜமாவே ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. இப்போ வந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சதுக்கு அப்புறமா நான் வந்து மறுபடியும் மிச்சம் இருக்கக்கூடிய மாவுகளை இந்த மாதிரி ஊற்றி வச்சுட்டேன். இப்போ நான் உங்களுக்கு பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். உள்ளே வெளியே நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், உள்ளே பார்த்தீங்கன்னா நல்லா பஞ்சு மாதிரி செம்ம சாஃப்டாக இருக்குங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய சட்னியை நான் அப்போவே தாளிச்சு எடுத்துட்டேன். இந்த வேர்க்கடலை சட்னி இதுக்கு செம்ம டேஸ்ட்டு கொடுக்கும். இன்னும் எக்ஸ்ட்ரா ஒரு டேஸ்ட்டு கொடுத்த மாதிரியும் இருக்கும். குழந்தைங்களுக்கு சட்னி வச்சு கொடுத்தா அவங்க சட்னி எதுவும் வேணாமா, அப்படியே நாங்கள் கடிச்சு சாப்பிட்றோன்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றுத்தையும் எடுத்து கடிச்சு சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. உங்கள் வீட்டில் குழந்தைங்க சாப்பிட மாட்டோம் அப்படின்னு அடம் பிடிக்கிற குழந்தைங்க இருந்தால் கூட இதை எடுத்து சாப்பிட ஆரம்பிப்பாங்க. அதே மாதிரி குழந்தைங்க சத்து குறைபாடுனால கஷ்டப்படுறாங்க அப்படின்னா கூட வாரத்தில் ரெண்டு நாள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.